இந்திய இலக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்கிறது. தமிழ் இலக்கியம் சற்று தாழ்வாகவே இருக்கிறது. அதுக்கு பிரதான காரணம் 50 ஆண்டு காலமாக ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிற திராவிட கட்சிகள் தவிர யாரையுமே கவனிக்காத முற்போக்குகளும் தவிர வேற எந்த காரணமும் இல்லை. வாசகன் படிக்கிறான். முற்போக்குகள் அவங்க ஆளுகளுக்கு சாத்தியம் வாங்கி கொடுக்குறாங்க. மேலாண்மை பொன்னுசாமிக்கு வாங்கி கொடுக்குறாங்க, சுசமுத்திர அண்ணாச்சிக்கு வாங்கி கொடுக்குறாங்க, திலகவதிக்கு வாங்கி கொடுக்குறாங்க. பாலுமகேந்திரா செத்து போனாரு, அவரை கூப்பிட்டு வந்துறாங்க. சீமா டைரக்டர் என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டுல ஒரு விக்ரமாதித்யா இருக்கான்டா, அவனை பொருட்படுத்துங்கடா. அப்படின்னா 50 வருஷமா எழுதிட்டு இருக்கான்டா, நல்லா தாண்டா எழுதுற. அவனை தாண்டி ஒரு 10 பேர் எழுதுறாங்க. எந்த திராவிட கட்சிக்காரனுக்காக, திமுக காரனுக்காக, அண்ணா திமுக காரனுக்காக நவீன இலக்கியம் தெரியுமா? நான் ஒரு சொல்லிலிருந்து கவிதை எடுப்பேன், ஒரு வாசகத்திலிருந்து கவிதை எடுப்பேன். அதுக்கு அந்த உயரத்துக்கு போகணும்னா போதை வேணா. அதுக்காக தான் குடிப்பதே சந்தோஷமாக இருக்கிறது. 50 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருப்பதை எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? அதற்காகவே குடிக்கலாம்.